ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி கலபரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் ஜோதிட யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கு நாள் எப்படி, இந்த பஞ்சாங்கம் மற்றும் இன்னைக்கான ராசி பலன்கள் உங்களுக்காக. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை ஆன இன்று நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி ஆறு இருபத்தி நாலு விடியற்காலை வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் சித்திரை ஏழு முப்பத்தாறு காலை வரை, பிறகு சுவாதி. யோகம் சௌபாக்கியம் நாலு ஒன்று மாலை வரை, அதன் பின் சோபனம். கரணம் செய்துளை ஆறு இருபத்தி நாலு காலை வரை, பிறகு கரசை ஏழு முப்பத்தஞ்சு இரவு வரை, பிறகு வனசை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சமநோக்கு நாள் பிறை தேய்பிறை. இன்றைக்கு நல்ல நேரம் காலை பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் மணி வரை. மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. குளிகை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. இன்றைக்கு கரணம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை. சூரிய உதயம் ஆறே காலுக்கு. சந்திராஷ்டமம் உத்திராட்டாதி நட்சத்திரம். மீன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம், நட்சத்திரத்துல உத்திரட்டாதி. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னில கேது, விருச்சகத்துல சூரியன் புதன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இன்னைக்கு சுபமுகூர்த்த தினம். இன்னைக்கு திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய உத்தமமான நல்ல நாள். தேய்பிறை துவாதசி. அதுவும் இல்லாம இன்னைக்கு வியாழன் குரு பிரதோஷம், ரொம்ப சிறப்பான பிரதோஷம் அப்படி இன்னைக்கு இருக்கு. மேல் அமிர்த யோகம் கூடிய நல்ல நாள். சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம் கொடுக்கக்கூடிய நாள். திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பனுடைய புஷ்பாங்கி சேவை அப்படிங்கிறது இன்னைக்கு நடக்கும். பிரதோஷ காலங்கள்ல பொதுவாகவே குரு பிரதோஷம், இந்த மாதிரி கார்த்திகை மாசம் குரு அப்படிங்கிற பிரதோஷம் வரும்போது ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். என்னென்ன பலன்கள் ஏற்படும், எப்படி பிரதோஷம் இது வழிபடுறது? சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ நாள்ல நந்திகேஸ்வரரை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில எண்ணங்கள் நிறைவேறும், நல்ல ஒரு தனப்பிராப்தம், ஊர்ல நீங்க ஒரு பெரிய நல்ல மனுஷனா தெரிவிங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில பளிச்சுன்னு நடக்கும். இந்த பிரதோஷம் வியாழக்கிழமையில வர பிரதோஷம், துவாதசி திதி வேற. துவாதசி அப்போ ஒரு கை அன்னத்தை எடுத்து மற்றவர்களுக்கு நீங்க தானம் கொடுக்கும் போது அது ஆயிரம் முறை கொடுக்கக்கூடிய பலனை அது கொடுக்கும். துவாதசி திதியில கொடுக்குற தானங்கள். அப்ப இன்னைக்கு பிரதோஷ நாள். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு முடிந்த அளவுக்கு சிவ ஆலயங்களுக்கு சென்று தயிர் சாதத்தை அன்னதானமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்க கர்மாவும் கலையும் கலியும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்கின்ற அந்த எல்லா பிரச்சனைகளும் விலகி உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னா எந்த தோஷமா இருந்தாலும் இது பிரதோஷத்துக்கு நிவர்த்தி ஆயிரும். பிரதோஷத்துக்கு போனீங்கனாலே நிவர்த்தி ஆயிரும். எந்த தோஷம் உங்க ஜாதகத்துல இருந்தாலும் பிரதோஷத்துக்கு வழிபட்டு அந்த தோஷங்கள் விலகும். சிவபெருமானுடைய அருளால் எல்லாமே கிடைக்கும். அன்னைக்கு நந்திகேஸ்வரருக்கு ஐந்து அபிஷேக பொருள், பால், தயிர், உங்களால முடிஞ்சது பால் ஒரு கால் லிட்டரு நம்மளால முடியாதா? பண்ண முடியும். பால், அதுக்கு மேல உங்க மனசு, தயிர், அதுக்கப்புறம் ஒரு சின்ன பன்னீர் பாட்டில், சின்ன தேன் கொஞ்சமா, அதுக்கப்புறம் உங்களால முடிந்த மஞ்சள் தூள், இந்த மாதிரி அஞ்சு ஒரு அபிஷேக சிம்பிளான பொருளை கூட கொடுத்தா போதும், நல்ல பலன்களை கொடுப்பார். இந்த பிரதோஷ வழிபாடு அவ்வளோ முக்கியமானது. அதை பண்ணி பாருங்களேன், என்ன எண்ணங்கள் நிறைவேறும், பிற தோஷங்களிலிருந்து சந்தோஷங்களாக மாறக்கூடிய தினம் தான் பிரதோஷம். அன்னைக்கு வழிபட்டுவாங்க. நாலு மணிக்குலேருந்து ஆறு மணிக்குள்ளார சிவபெருமானை வழிபடும் போது அனைத்து செல்வங்களும் செல்வாக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் நீங்க வெளிப்படுவீங்க. இதுதான் சிவன் பிரதோஷத்தப்ப செய்யக்கூடிய விஷயங்கள். உங்களுடைய நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆகும். அதுதான் நல்ல விஷயம். இன்னைக்கான ராசி பலன்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள், உயர்வுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். மேஷ ராசி கணவன் மனைவிக்கிடையே சில சில உரசல்கள் இருந்தால் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனதுனால கெட்டு போக போறதில்லை யாருமே. விட்டு கொடுத்து போங்க, அதனால நல்ல பலன்கள் ஏற்படும். உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் தசாபுத்தி ஏதாவது சிறப்பில்லை, அவயோகமாக இருந்தால் மட்டுமே பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இன்னைக்கு மகிழ்ச்சி உறக்கூடிய நாள், குடும்பத்துடன் மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய நல்ல நாள். அதே மாதிரி எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஃபேவரான நாளுன்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைச்சீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய நாள்.
சிவபெருமானை மாலை வேளைகள்ல வழிபட்டு வர்றது இன்னைக்கு பிரதோஷ நேரம் அப்படிங்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு, நந்திகேஸ்வரருக்கு நீங்க நன்மை பலன்களை ஏற்படுத்திடும். ஒரு மணியை கட்டி இப்ப கல்ல திருமணம் ஆகாத மேஷராசிக்காரங்களுக்கு இப்ப திருமணம் நடக்கக்கூடிய யோகமும் வரப்போகுது. ஏழரை சனி வரும்போது விரைய சனியா தான் வருவாரு. அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்ப திருமணம் நடக்கும். அப்படி இன்னும் ஆகலை, லேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா சின்ன மணி இருக்கு இல்லைங்களா, இந்த மணியை நந்திக்கு வந்து தானமா கொடுங்க. என்ன ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா இருக்கும். அந்த மணியை கொண்டு போய் கட்டி விட்டிங்கன்னா கண்டிப்பா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பிராப்தம் ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு செய்தொழில லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸ்டார்ட் அப்ல இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு ஸ்டார்ட் அப்பில் அதிகமாக பொருள் ஈட்டுவீங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் கூட இப்போ ரொம்ப ஹை லெவலில் போகும். உங்கள் குரோத் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். உத்தியோகத்தில் இருக்கவங்க ஆஃபீஸ் பிரச்சனை எல்லாம், டிப்ரெஷன் எல்லாம் களையக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் நிவர்த்தியாக மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். ரிஷபராசிக்காரங்க மாலை வேளைகளில் சிவ வழிபாடு பண்றது பிரதோஷ தினத்துல ரொம்ப நன்மை பலன்களை ஏற்படுத்தும். உங்களால முடிஞ்சது தான தர்மங்களை பண்ணுங்க. இல்லை அப்படின்னா சிவபெருமானை நீங்க வேண்டி வர்றது. இன்னைக்கு சில அபிஷேக பொருட்களை ஒரு மூணு பொருளை கொடுக்கறது ரொம்ப நல்லது. தயிர், பால் மற்றும் தேன் அதெல்லாம் கொடுத்தா ரொம்ப விசேஷம். அதெல்லாம் கொடுங்க, ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க முயற்சிகளால் வெற்றியை விளையக்கூடிய நல்ல நாள். எல்லா விஷயங்களுக்கும் நீங்க யோசிச்சு செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஃபேவரா முடியும். நிறைய அரசாங்க துறையில இருக்கிறவங்க, அரசு பதவியில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய நாள். உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நல்ல நாள். தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும், அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். மாலை வேளைகள்ல சிவபெருமானை, அருகில் இருக்கும் சிவபெருமானை நீங்க கும்பிட்டு வர்றது மனதார நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துரும். சிவபுரம் சிவபுராணம் முடிஞ்சா மாலை வேளைகளை படிங்க, ரொம்ப நல்லது. கடகராசிக்காரங்களுக்கு முயற்சிகளால் வெற்றி, உயர்வு. இன்னைக்கு உங்களை பத்தி உயர்வா பேசக்கூடிய நாள். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய, உங்க சொல்வாக்கும் செல்வாக்கும் கூடக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்வீர்கள். அனைத்து வகையுமே உங்களுடைய பாக்கியத்தை பொறுத்தே நிறைய நற்பலன்கள் ஏற்படும். இன்னைக்கு ரொம்ப யோசிச்சு செயல்பட்டாலும் நிறைய விஷயங்கள் உங்களுடைய வெற்றிக்கு இது வழிவகுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கடகராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளை சிவ புராணத்தை படித்து சிவ வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது.
திரு நீலகண்டேஸ்வரர் மனசுல நினைக்கிறது ரொம்ப உத்தமமான பலன். சிம்ம ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். இன்னைக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகுது அப்படின்றது சாத்தியமான விஷயம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் கோவப்படாம இன்னைக்கு யோசிச்சு செயல்படணும், எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். அதன் மூலியமே நன்மைகள் ஏற்படும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பொதுவாகவே யோசிக்கக்கூடிய விஷயங்களும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பும் இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகள்ல பிரதோஷ வழிபாடு உத்தமம். பக்கத்துல இருக்கிற நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி நந்திகேஸ்வருக்கு வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரங்க வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய நாள். ரொம்ப அதிர்ஷ்டகரமான நல்ல நாள். இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு மாணவர்களாக இருப்பது நல்ல மதிப்பெண் தரக்கூடிய, தேர்ச்சி பெறக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நிறைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்குடையே இருந்த ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் இப்போது முடிவுக்கு வரும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய ஃபேவரா இன்னைக்கு முடியும். நிறைய வர வேண்டிய காசெல்லாம் அவங்களுக்கு நேரடியாக வந்து கொடுத்துட்டு போவாங்க. கடன் எல்லாம் வசூலிக்கப்படும். கன்னிராசிக்காரங்க மாலை வேளைகள்ல பிரதோஷ வழிபாடு பண்றது மிக உத்தமமான பலனை கொடுத்துரும். அந்த பிரதோஷ வழிபாடுக்கு சும்மா போனீங்கன்னா சிவபுராணத்தையும் படிங்க, ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள், அதிர்ஷ்டகரமான நாள். முற்றிலும் பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நல்லா யோசிச்சுட்டு இருந்தேங்க, சின்னதாக தான் யோசிச்சேன், பெருசா கிடைக்க போகுது. நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில புது புது அத்தியாயத்தை நீங்க உருவாக்க போறீங்க. அது முடிவெடுக்கக்கூடிய நல்ல நாள். ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்து இப்போ வெளியில வருவீங்க. உங்க திசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா இந்த நாள் உங்களுக்கு வெற்றி தான். அதே மாதிரி உங்களுடைய சோதனையில சாதனை படைக்க போவீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. துலாம் ராசிக்காரங்க நல்லது நடக்கணும்னா பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு பண்ணுங்க. பிற தோஷங்கள் நீங்கி சந்தோஷம் மட்டுமே உங்க வாழ்க்கையில ஏற்படும். நந்திகேஸ்வருக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். முடிஞ்சா பன்னீர் பாட்டில் அதை கொடுங்க அபிஷேகத்துக்கு. ஒரு பொருள் கொடுங்க, இல்லை மூணு பொருள், இல்லை அஞ்சு பொருள், இந்த மாதிரி கொடுங்க. ரொம்ப நன்மை பலன் ஏற்படுத்திடும். விருச்சிக ராசிக்காரங்க சுகபோகமான வாழ்க்கை இன்னைக்கு கிடைக்கும். லக்ஸூரியஸ் பாயிண்ட் கிடைக்கும். கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருப்பீங்க.
நிறைய ஹைஃபையான லைஃப்பை எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு அந்த ஹைஃபையான விஷயங்கள் நடக்கும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு தொழில் முனைவோருக்கு நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மாலை வேளைகளில் சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்ப உத்தமமான பலனை உங்களுக்கு கொடுத்துரும். அவருக்கு மாலை வாங்கி சாற்றுவது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க பயணங்களால் ஒரு சில அலைச்சல்கள், அப்புறம் வசதி அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில இன்னைக்கு யோசிச்சு செயல்படக்கூடிய நல்ல நாள். நெடுதூர பயணம், வெளிநாடு செல்லக்கூடியது, இதெல்லாம் யூஏஇலேருந்து யூஎஸ்க்கு வர்றதுக்கு, யூஎஸ்லேருந்து யூஏஇக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சில பேர் இந்தியாவுக்கெல்லாம் வருவீங்க இன்னைக்கு. நல்ல நாள் இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு. மாலை வேளைகளில் குரு வழிபாடு பண்ணுறதும் பிரதோஷ வழிபாடு பண்ணுறதும் நல்ல உத்தமமான பலனை கொடுக்கும். மகர ராசி பெருமை பெருமையை கூடக்கூடிய நாள், மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க யோசிச்சு செயல்படாத விஷயம்லாம் மகர ராசிக்காரங்க உழைப்புக்கேற்ற நல்ல பலன்கள் ஏற்படுத்திவிடும். தொந்தரவு பண்ணிட்டு இருந்தவங்களாம் இப்ப விலகி போவாங்க. எதிரிகள்லாம் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். மகர ராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய ஜோதியானது உங்க வாழ்க்கையில மகர ராசிக்கு இப்போது ஏற்படும். மகர ராசிக்காரங்க மாலை வேளைகளில் பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது நல்லெண்ணெய் வந்து காப்பு வைக்கிறது நந்திகேஸ்வரருக்கு பண்ணுவாங்க. சில இடத்துல சந்தனத்தெல்லாம் வந்து காப்பு வைப்பாங்க. இப்போ சந்தனத்தை வாங்கி கொடுங்க. ரொம்ப வாழ்க்கையில மன அந்த சந்தனம் மணக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையும் நல்லா சிறக்கும். கும்பராசிக்காரங்க நற்செய்திகள் வருகின்ற நல்ல நாள். எந்த இடத்துல இருந்தும் உங்களுக்கு நல்ல செய்தி இன்னைக்கு கண்டிப்பா வரும். மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம், நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நிறைய இடத்துல இருந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருக்க உங்களை வாழ்த்து தான் நான் சொல்லணும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாள். கும்பராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. குங்குமம் வாங்கி கொடுங்க, சந்தனம் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. ச கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி விடும். மீனராசி இன்னைக்கு பாராட்டு மலையில நினைவீங்க. உத்தியோகத்துல பெரியவங்களுடைய ஆசி, பெரியோர்களுடைய நட்பு, உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய இணக்கம், மேலதிகாரிகளுடைய சப்போர்ட்ஸ், கொலீக்ஸோடைய சப்போர்ட்ஸ், இதெல்லாமே இன்னைக்கு கொடுக்கும் மீனராசி. பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்கிற அரிய நல்ல செயல் செயல்களுக்கு இன்னைக்கு பாராட்டு உண்டு. இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மாதிரி உங்களுடைய குட் சேலரி இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். பிஸ்னஸில் நல்ல என்டர்பிரனராக மாறுறதுக்கான நாள், முடிவெடுக்கக்கூடிய நாளும் சூட்சமும் இன்னைக்கு உண்டு. மீனராசிக்காரங்களுக்கு அதிகமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மிக உன்னதமான நாள். நிறைய பேர் உங்கள் செல்வாக்கு செல்வத்தை கண்டு மிரள்வார்கள். இந்த மீனராசி மட்டுமல்லாமல் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை ஏற்பட வேண்டும் என பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.